சின்ன பசங்களுக்கு, லேடிஸ்க்கு, பசங்களுக்கு ஷர்ட்டு, பேண்ட்டு, ஷூவு, பேகு, குட்டி குட்டி குழந்தைங்களுக்குள்ள dress, அப்படி ஏ டு Z எல்லாமே வச்சுருக்காங்க. பட்டு புடவையெல்லாம் fifty percent to seventy percent டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. ஷர்ட்டோட ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி எக்கச்சக்க டிசைன் டிசைனான டிஷர்ட்ஸ் எல்லாமே one fifty, two hundred, two fifty அந்த ரேஞ்சிலே கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன பிராண்டாக வேணா இருக்கட்டும், நாலு ஷர்ட் எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ். டிஷர்ட்டில் நீங்கள் எப்படி வேணா இருக்கட்டும், மூணு டிஷர்ட் எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ். இந்த ஜீன்ஸ் பேண்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீன்ஸு தௌசண்ட் ருபீஸ், நாலு டாப் எடுத்தா தௌசண்ட் ருபீஸ். ஸோ இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பட்டை இவங்க கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் த்ரீ தௌசண்ட் ருபீஸ், மூவாயிரம் ரூபா மட்டும்தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி காட்டுங்க, பத்தாயிரத்தி நானூறுரூபா, பத்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த பட்டு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நினைக்கிறீங்க? மூவாயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து கொடுக்குற ரேட்டு. நாலு சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஷர்ட்டா உங்களுக்கு வந்து இரநூறுபாய்க்கு கிடைக்கும். மூவாயிரம் ரூபாய் ஷர்ட்டா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம், எல்லா பாக்ஸுமே வந்து பாருங்க, ajioன்னு போட்டிருக்கோம், ரிலையன்ஸ் போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆன்லைனில் பார்க்கக்கூடிய மொத்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்துருக்கு.
Be humble. Sit down.
Video பார்க்குற நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் பெசநகர் வந்திருக்கோங்க. எக்ஸாக்டாக சொல்ல போனால் திருவான்மியூருக்கு பெசநகர் நடுவில் லக்ஷ்மிபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்திருக்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த சக்தி விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே jolajoo dresses அப்படிங்கிற ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம லைஃப் ஸ்டைலை டெவலப் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோக்கள் எடுத்து போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் dress இல்லாமல் யாருமே கிடையாது. ஸோ ட்ரெஸ்ஸில் ஒரிஜினல் பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஷர்ட்டா உங்களுக்கு வந்து இரநூறுபாய்க்கு கிடைக்கும். மூவாயிரம் ரூபா ஷர்ட்டா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாருமே கவர் பண்ணியிருக்காங்க. சட்டை, பேண்ட்டு, லேடிஸ்க்கு தேவையான tops, lehengas, pure silk sarees, original பட்டு புடவை எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே இவங்க எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிலையன்ஸ் ajio இருக்குது பார்த்தீங்களா? ரிலையன்ஸ் பிராண்டு எல்லாருக்குமே தெரியும். ajio வெப்சைட் நிறைய பேருக்கு தெரியும், ajio ஆப்பே இருக்குது. அந்த பர்டிகுலர் பிராண்ட் ரிலையன்ஸ்லேருந்து ஃபுல்லி மொத்த கலெக்ஷன்லையும் இப்போ ஒரு ஷாப்பை வெக்கேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மொத்த கலெக்ஷனையும் வந்து மொத்தமாக சேல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை கம்ப்ளீட்டாக எடுத்து கொண்டு வந்து இங்கே வந்து வச்சு பத்தில் ஒரு மடங்கு காசு போட்டு இங்கே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. என் கூட படி உள்ள வாங்க, இங்கே எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்கே நீங்கள் வந்து பார்க்கலாம், எல்லா பாக்ஸுமே வந்து பாருங்க, ajioன்னு போட்டிருக்கோம், ரிலையன்ஸ் போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆன்லைனில் பார்க்கக்கூடிய மொத்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்துருக்கு. So full and full branded items தான். நீங்கள் நீங்கள் நம்பவே நம்பலனா கூட நேரில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எக்க ஒரு பெரிய குடோனே வச்சுருக்காங்க, இறக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்போ போட்டு மொத்தத்தையும் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம ரீட்டெயிலாகவே ஒரு ஷாப் போட்டு வச்சிருக்காங்க, jolajoo dresses. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து லேடிஸ் தேவையான டாப்பு, லெஹங்கா, சுடிதார் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பசங்களுக்கு தேவையான ஷர்ட்டு, பேண்ட்டு, ஹுட்டீஸு, ட்ராக் எல்லாம் இருக்குது. சின்ன குழந்தை தேவையான dress, ஷூ கலெக்ஷன்ஸு, கிராக்ஸு, அப்படி ஒரிஜினல் எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸுங்க. ஸோ எல்லாமே rate eighty to ninety percent டிஸ்கவுண்ட்டில். எந்த டேமேஜ் பீஸும் கிடையாது, எந்த டிஃபெக்ட்டும் கிடையாது. அப்படியே ஒரிஜினலு பல்க் ஸ்டாக்காக எடுத்து சேல் பண்ணுறாங்க. ஈவன் சொல்ல போனால் இங்கே என்னென்ன இருக்குங்கிறது இந்த இங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியாதுங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா டக்குன்னு அதை ஒரு நல்ல ஒரு டீலில் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பேர் சுப்ரமணி, welcome to exploring. வாங்க வீடியோக்களே பார்க்கலாம். ஸோ கைஸ், உங்களுக்கு நான் வந்து ஒன்று ஒன்றா அப்படியே காட்டுறேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம பசங்களுக்கு ஷர்ட்டில் இருந்து ஆரம்பிச்சிடலாம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஷர்ட்டோட ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்ச விலையே எட்நூறுபா தான், அதுக்கு மேலே ஷர்ட்டே கிடையாது. ஸோ கைஸ், முதல்ல நான் ஷர்ட்டில் உங்களுக்கு சாம்பிளாக ஒரு பத்து பீஸ் காட்டுறேங்க. ஸோ கைஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா லீ கூப்பர் பிராண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எம்ஆர்பி வருது. இவங்க கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. எங்கே இருக்குது ரேட்டு, இவங்க கொடுக்குற ரேட் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது பாருங்க, ரைடிங் ஜாக்கெட்ஸ், அந்த மாதிரி ஹெவியான ஜாக்கெட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நல்ல வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதெல்லாம் என்ன ரேட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? முந்நூற்றி ஐம்பது ரூபா. வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் செம்ம ஒர்த்துங்க. வீடியோவில் ஒன்று காமிச்சு நேரில் வந்து கிடைக்காதெல்லாம் இல்லை. நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி இங்கே வந்தீங்கன்னா உங்கள் சைஸ் மாட்டுறப்போ உடனடியாக எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் செலக்ட் பிராண்டுங்க. அதை பாருங்கள், இதோட எம்ஆர்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா இதோட எம்ஆர்பி. இவங்க கொடுக்குற விலை முந்நூறுரூபா. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதுவுமே டேமேஜ்டு பீஸோ யூஸ்டு பீஸோ எதுவுமே கிடையாது. பெரிய பெரிய பிராண்டு, பெரிய பெரிய ஷாப்பு, மாலு, அங்கெல்லாம் வந்து ஷோரூமு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு மாறுவாங்க பார்த்தீங்களா? அப்போ பல்க் குவான்டிட்டியில் மொத்தமாக எடுத்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே பக்காவான ஒரிஜினல் ப்ராடக்ட்டு, சின்ன பீஸ் டேமேஜ் கூட இருக்காது. நீங்கள் நேரில் வந்து கூட பார்க்கலாம். பட் ரேட்டு பத்தில் ஒரு மடங்கு. ஸோ எனிவேன்னு சொல்லிட்டு ஒரு லைக்ரா மாடலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ரேட்டே ஆயிரத்தி எட்நூறுவா டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இவங்க கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. சென்டெனிம்னு ஒரு பிராண்டுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வருது. இவங்க கொடுக்குற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேருக்கு டிஎன்எம்எக்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இதோடைய ரேட் வந்து இருக்கு. இவங்க கொடுக்குறது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஷர்ட்டு உங்களுக்கு வந்து கிடைக்குது. இது பிரேக் பாயிண்ட்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் உடைய ஒரிஜினல் பிராண்டுங்க. இதோடைய ரேட்டே ரிலையன்ஸ் விற்கிறதே செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் விற்கிறாங்க. ஆனால் நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரி ஷர்ட்டில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குங்க. லீ கூப்பரு, யூசிபி, பியர் ஹவுஸு, இந்தியன் கராஜ், இப்படி எக்கச்சக்க பிராண்டட் ஐட்டம்ஸ் இங்கே வந்து இருக்குது. இதில் நீங்கள் பார்க்குற எல்லா ஷர்ட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா இரநூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி எட்நூறுவானா இரநூறுபா, அந்த மாதிரி மினிமம் ரேஞ்சில் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கூட ஷர்ட் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு வந்தால் போதும், சட்டை, பேண்ட்டு, டி ஷர்ட்டு, உட்டின்னு எல்லாத்தையும் அந்த ஆயிரம் ரூபாயில கவர் பண்ணி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இது எல்லாமே ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த பக்கம் இருக்குது. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா டி ஷர்ட்டில் கம்ப்ளீட்டாக வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ டி ஷர்ட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து டாமுடில்னு சொல்லிட்டு ஒரு பக்கா குவாலிட்டியில் இருக்கிற ஒரு ஷர்ட் ஷர்ட்டுங்க. இது வந்து இதோட ரேட், ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக எட்நூறுபாய்க்கு மேலே இருக்கும். ஆனால் இவங்க கொடுக்குறது வெறும் இரநூறுபா. நீங்கள் என்னதான் வந்து பார்க்கலாம், நம்ம என்ன ஒரு பொருள் வாங்கினாலும் சரி இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு வந்து பார்க்கணும். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற காசுக்கு இதெல்லாம் பயங்கர ஒர்த்து, தாராளமாக வந்து வாங்கலாம். நீங்கள் நம்பலை அப்படின்னா கேங்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஷாப்புக்கு வந்துருங்க. வரதுக்கு மட்டும் ஒரே ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பயுமே எங்கள் ஸ்டாக் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நேராக கேங்காக வந்து மொத்தத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? டிஷர்ட்லாம் பாருங்கள், ஃபுல் ஹேண்ட் இருக்குது, ஆஃப் ஹேண்ட் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன், நான் மறுபடியும் மறுபடியும் ப்ரைஸ் சொல்ல விரும்பலை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய் இரநூறுபா அந்த மாதிரி தான் வரும். எவ்வளோ ஹெவி குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள் டிஷர்ட்லாம். இது பாருங்கள், இதெல்லாம் வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க டிசைன் டிசைனான டிஷர்ட்ஸ் எல்லாமே one fifty, two hundred, two fifty அந்த ரேஞ்சிலே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் தேட தேட வந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, செமையாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு, லேடிஸ், அதாவது சிஸ்டர்ஸ் உங்களுக்குமே இங்கே வந்து எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குது. வீடியோவில் அடுத்தடுத்து காட்டுறேன், ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். பசங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். விண்டருக்கு போடக்கூடிய ஒரு ஸ்வெட் ஷர்ட்னே சொல்லலாம், ஒரு ஸ்வெட் ஷர்ட் டி ஷர்ட்னே சொல்லலாம். இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க குவாலிட்டி. வெறும் இரநூறு ரூபாங்க இது. டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இந்த குவாலிட்டி கிடைக்குதுங்க. நீங்களாம் தாராளமாக வாங்கலாம். கைஸ், ஒரு சூப்பரான ஷாப் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். கம்ப்ளீட்டாக வந்து வச்சுருக்காங்க. எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் காட்டணும்னா உங்களுக்கு டைம் பத்தாது. உங்களுக்கு சாம்பிள் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாகவே நம்ம ஷர்ட்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இங்கே ஜீன்ஸ் செக்ஷனுக்கு வருவோம், பேண்ட்டுக்கு வருவோம். ஸோ பேண்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன் வெரைட்டிஸில் எல்லா வகையான பிராண்டுமே இருக்குது. உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ், குவாலிட்டிஸ்லாம் பாருங்க, பாருங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர் வெரைட்டிஸில் பக்காவான ஜீன் குவாலிட்டியில் எல்லாமே இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே பாருங்க, இதெல்லாம் பிரேக் பாயிண்ட்டு. இது என்னது? ரிலையன்ஸோடைய brand, original brand. T shirt ஷர்ட்லாம் முந்நூறுபான்னு சொன்னேன். ஜீன்ஸுமே முந்நூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஜீன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் சொன்ன பிரேக் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், நானூறுபா தான். உங்களுக்கு வந்து எல்லா வகையான ஜீன்ஸுமே இருக்குங்க. பாருங்க, பக்காவான பிரேக் பாயிண்ட்டில் தான். பிரேக் பாயிண்ட்டில் ஒரு ஜாகர் டைப்பில் கீழே அந்த கஃப் வச்சு எப்படி இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க கைஸ், இதெல்லாம் பெஸ்ட்டு. நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு சரியான ஒரு ஸ்பாட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உள்ளே எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஜீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பேசிக்காக முந்நூறுரூபாயில் ஜீன்ஸ் ஆரம்பித்து அதிகபட்சம் மேக்ஸிமம் ரேட்டே நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுக்கு மேலே நம்ம கடையில் ஜீன்ஸே கிடையாது. நீங்களாக கேட்டால் கூட கிடையாது, அந்தளவுக்கு வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஃபார்மலாக எடுக்கணுங்க, நான் ஆஃபீஸ் போகிறேன், இப்போ தான் சேர்ந்துருக்கேன், ஒரு ஒரு நிறைய ஒரு நாலு சட்டையே பேண்ட்டை தான் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஃபார்மல் பேண்ட்டு எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கே கம்ப்ளீட்டாக வந்து ஃபார்மல் தான் வந்து வச்சுருக்காங்க. இதில் எவ்வளோ நினைக்கிறீங்க? Just two fifty rupees. Two fifty ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி நீங்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா பாருங்கள். இங்கே வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த பக்கத்தில் நம்ம சொன்ன மாதிரி தான் ட்ராக் பேண்ட்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ட்ராக் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இது வந்து ட்ரை ஃபிட் கிளாத்துங்க. ட்ரை ஃபிட் கிளாத்தே ரேட் அதிகம். ஜிம்முக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா அழகாக அதை வாங்கிட்டு போகலாம். இது ரேட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க கைஸ். இவ்வளோ இருக்குன்னு யோசிச்சாது பாருங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இதை வந்து கொடுக்குறாங்க. நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, இங்கே நம்ம ஜோலா ஜோலா கிடைக்குது. இதே மாதிரி ட்ராக்ல நிறைய இருக்குது. ajio இதெல்லாம் பாருங்க, ரிலையன்ஸோடைய பிராண்டு தான். என்ன குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து எவ்வளோ நினைக்கிறீங்க? டூ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. டூ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. நான் சும்மா நல்லா கேளுங்க கைஸ், இது வந்து வீடியோலேயே இப்படி தான் பொய் சொல்லிட்டு இருப்பாங்க, அப்போல்லாம் நேரில் போனால் இருக்காது, இதெல்லாம் நம்பக்கூடாதெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நம்பர் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் இருக்குது. கடையில் நேரில் வந்து பார்த்து கண் கூட பார்த்து செலக்ட் பண்ணிட்டு அப்புறமா வாங்க, அப்புறமா சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் காமிச்ச பசங்க செக்ஷனில் சூப்பரான காம்போ ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. என்ன பிராண்டாக வேணா இருக்கட்டும், நாலு ஷர்ட் எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ். இந்த டி ஷர்ட்டில் நீங்கள் எப்படி வேணா இருக்கட்டும், மூணு டிஷர்ட் எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ். இந்த ஜீன்ஸ் பேண்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீன்ஸு தௌசண்ட் ருபீஸ். இந்த மாதிரிலாம் நான் சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்லுங்க, உண்மையாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. இந்த ட்ராக் பேண்ட்டில் ட்ரை ஃபிட் ட்ராக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேண்ட்டு தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி காம்போவாக நீங்கள் ஜீன்ஸ்லாம் எங்கேயாவது நாலு ஜீன்ஸ் ஆயிரம் ரூபாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஜோலாஜோ ட்ரெஸ்ஸஸில் வந்து கிடைக்குதுங்க. உடனடியாக வந்து கிராப் பண்ணுங்க. ஓகே சிஸ்டர்ஸ், அடுத்து உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நிறைய ஆஃபர் இருக்குது, எல்லாத்தையுமே வந்து நான் காட்ட போகிறேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் டாப்ஸ், ஓகேங்களா? இந்த டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. நாலு டாப் எடுத்தால் தௌசண்ட் ருபீஸ், ஓகேங்களா? உங்களுக்கு சாம்பிளுக்கு நாலஞ்சு டாப் காட்டுறேன். இதெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து பாருங்க வராங்கான்னு சொல்லிட்டு இதோடைய எம்ஆர்பி வந்து கிட்ட வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறுபா. இதோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்க, சரிசான்னு சொல்லிட்டு மூவாயிரம் ரூபாய் எம்ஆர்பி. சும்மா பேருக்குலாம் கொடுக்கல, நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த பிராண்ட்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மூவாயிரம் ரூபாய் குழுது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், ஓகேங்களா? வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஏன்னா மூவாயிரம் ரூபாய் எங்கே இருக்குது, நானூற்றம்பது ரூபாய் எங்கே இருக்குது, நீங்களே செக் பண்ணி பாருங்கள்.
டாப்ஸில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. காம்போவில் எனி ஃபோர் எதை எடுத்தாலும் சரி நாலு பீஸ் சேர்ந்து ஆயிரம் ரூபாய், தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் தாராளமாக சிஸ்டர்ஸ் வந்து வாங்கலாம். இல்லை உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு, உங்கள் சிஸ்டர்ஸ்க்கு பசங்க யாராவது பார்க்குறீங்கன்னா சூப்பராக அது கிஃப்ட் பண்ணலாம். ஆயிரம் ரூபாய்க்கு நாலு பீஸ் கொடுத்துர்லாங்க. வேறு லெவலான ஒரு டீல் இது. ஸோ அடுத்து லேடிஸ் கலெக்ஷனில் நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா sarees கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி பட்டு sareesங்க, அதாவது ஒரிஜினல் பட்டு கலெக்ஷன்ஸு அவந்திரா கலெக்ஷன்ஸ் இவங்க வந்து வச்சுருக்காங்க. அவந்திராலாம் லட்சக்கணக்கில் இருக்குங்க. ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், முப்பத்தாயிரம், ஒரு லட்சம்னு அப்படி பல ரேட்ஸில் இருக்கு. ஒரிஜினல் பட்டு இவங்க வந்து வச்சுருக்காங்க. அது எப்படி ஒரிஜினல்ங்கிறத கண்டுபிடிக்கணும், அது என்ன ரேட்டுங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள், இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஓகேங்களா? இதில் போட்டிருக்கா. இப்போ இதில் இதோடைய ஒரு சில்க் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பாங்க. இது நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா இந்த பட்டு எங்கேருந்து ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் ஆயிருக்கு, எங்கேருந்து வந்திருக்கு, எங்கே உள்ளதுங்கிறத ஃபுல் டீட்டெயில் இதில் வந்துடும். ஒரிஜினல் இல்லையாங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பட்டை இவங்க கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் த்ரீ தௌசண்ட் ருபீஸ், மூவாயிரம் ரூபா மட்டும்தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி காட்டுங்க, பத்தாயிரத்தி நானூறுரூபா, பத்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த பட்டு. இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நினைக்கிறீங்க? மூவாயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து கொடுக்குற ரேட்டு ஒரிஜினல் பட்டு கைஸ். நீங்கள் வந்து தாராளமாக செக் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாத்துலேயுமே சில்க் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரிஜினல் பட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து எத்தனை எவ்வளோ டெஸ்டிங் இருக்கோ, என்ன செக்கிங் இருக்கோ எல்லாத்தையும் பண்ணுங்கள். இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பட்டு கம்பல்சரியாக உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஸோ இப்போ நான் காமிச்ச எல்லா பட்டுமே ஒரிஜினல் சில்க் மார்க் இருக்கக்கூடிய அவந்திரா கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் தாராளமாக எங்கேனாலும் செக் பண்ணலாம். இதுலேயே நீங்கள் அந்த சில்க் மார்க்கை ஸ்கேன் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரேட்டு, இந்த குவாலிட்டி, இந்த ஒரிஜினல் பட்டு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம jolajoo dresses தான் கிடைக்குது. சிஸ்டர்ஸ்லாம் மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு யாருக்கா பிடிச்சவங்களுக்குலாம் இந்த பட்டு வாங்கி கொடுக்கணும், ஒரிஜினலாக வாங்கி கொடுக்கணும்னா இந்த ப்ரைஸில் சூப்பராக வாங்கி கொடுத்துடலாம். உடனடியாக வந்து பாருங்கள். ஸோ நான் லேடி சிஸ்டர்ஸ் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து எக்கச்சக்க ஒரு புதையல் மாதிரி பொக்கிஷம் மாதிரி ஒரு ஒரு பொட்டியாக வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூனம் sarees. இந்த பூனம் sareesலாம் வந்து எவ்வளோ ஒரு சாஃப்டாக டெய்லியாக நீங்கள் அழகாக அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். நாலு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவுமே அவந்திரா கலெக்ஷன்ஸ் தான். இதோடைய ரேட் என்ன, எம்ஆர்பி என்ன, என்ன இவ்வளோ ரேட்டுக்கு எடுத்திருக்கோமே, இது இப்படி விற்கணுமேனு கூட அவங்க கடையில் வந்து யோசிக்கலைங்க. மொத்தமாக அவந்திரா கலெக்ஷன்ஸ் இருக்குது. எந்த நாலு சாரீ வேணாலும் பூனம் sarees எடுங்க, ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. இவங்க வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மண்டபமே புக் பண்ணி பெரிய எக்ஸ்போ மாதிரி போட்டு மொத்த ஸ்டாக்கையும் கிளியர் பண்ணுறாங்க. ஸோ இங்கே உங்களுக்கு ரீட்டெயிலாக டேரெக்டாக வந்து பார்க்குறப்ப பொறுமையாக ஒன்று ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது அவங்களுக்கே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் சீக்கிரமாக வந்து இந்த ஃபேன்சி sareesலாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க கைஸ். அதோட ஒரு சூப்பர் மேட்ரு என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோக்குள்ளே இப்படி இப்படி போட்டு வச்சு விற்கிறாங்களே, இதை வந்து நம்ம சேல் பண்ணிட்டு அதோட முடிஞ்சிருமாலாம் கிடையாது. எக்ஸ்சேஞ்ச் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இவ்வளோ காசு கொடுத்து இவ்வளோ பெரிய பொருட்கள்லாம் வாங்குறீங்க, நிறைய குவான்டிட்டியில் வாங்குறீங்க, சிங்கிள் பீஸ் வாங்குறீங்கன்னா கூட உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சு அவைலபிளாக இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் கவலையே இல்லாமல் தாராளமாக உங்கள் கேங்கோட வந்து ஃபேமிலியோட வந்து நல்ல ஒரு ஒரு கம்மி பட்ஜெட்டில் நிறைய அள்ளிட்டு போயிடலாம். சீக்கிரமாக வாங்க. நான் சொன்ன மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன பேக்காக இருக்கலாம், இங்கே என்ன இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு ஒரு ஐட்டம் கிடைக்கும், அது ஒரிஜினல் பிராண்டடாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ரொம்ப ஃப்ராங்காக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பொருள் கிடைக்கும், அது கேரண்டி. சின்ன குழந்தைங்களுக்கு பாருங்க, ட்ராக்கு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. குட்டி குட்டி குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் வந்து நிறைய வாங்கிட்டு போகலாம். இப்போலாம் பெரிய பசங்களோட சின்ன குழந்தைங்களுக்கு தான் ரேட் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து அதுவுமே வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பரான மேட்ரு இங்கே பாருங்க கைஸ், இதெல்லாம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஒரிஜினல் கிராக்ஸு ஓகேங்களா? இதுலேயே வந்து அவங்களுடைய அந்த எம்ஆர்பி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கு. இதோடைய ரேட்டு மூவாயிரம் டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இவங்க சேல் பண்ணுறது எவ்வளோ தெரியுங்களா? வெறும் அறநூறுபா, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த கிராக்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. சீரியஸாக சொல்கிறேன், இது மாதிரி எக்கச்சக்கமாக உங்களுக்கு வந்து பாருங்க, Lee Cooper Lee Cooper original shoes இருக்குது. உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டே போகலாம். அடிடாஸ் இருக்குது, பூமா இருக்குது, ஒரிஜினல் லெதர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரிஜினல் பிராண்டடு. நீ ஒரு பிராண்டு வாங்குற ஆளுக்கு தெரியும் இது ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். அங்கே வாங்குறத விட பத்துக்கு ரெண்டு மடங்கு ரேட்டு தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வந்தீங்க ரெகுலராக இங்கே ஸ்டாக் இறக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா மொத்தமாக அள்ளிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. எல்லாருக்கும் சேர்த்து பல்க் பர்ச்சேஸாக பண்ணிட்டு சூப்பராக ஹாப்பியாக போயிடலாம். ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சரியான ஒரு ஷாப் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் நான். அதாவது எக்கச்சக்க கலெக்ஷன்ஸு எல்லாம் ஒரிஜினல் ரிலையன்ஸ் ajioலேருந்து எடுத்து ப்ராப்பராக இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டம்ப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். உள்ள எக்கச்சக்க பாக்ஸ் திறக்காம இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி உங்கள் ஃபேமிலியோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ வந்தீங்கன்னா பயங்கரமாக எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே ஒரிஜினல் பிராண்டடு ஓகேங்களா? அதான் நீங்கள் நோட் பண்ணணும். ஸோ நம்பர் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், எப்போனாலும் வாங்க, என்ன டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் பட்டனை தட்டி விடுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். சீரடா, பாய்.